இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்காய் கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ எண்ணெய் காய வச்சு கடுகு போட்டிருக்கோம், கொஞ்சம் உளுந்து போடும். இது நல்லா வெடித்து வரணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த இப்படி இருக்கும்போது வெங்காயம் போடுவோம். தனி முருங்கைக்காய் முருங்கைக்காய் மட்டும் போட்டு நம்ம வந்து கூட்டு வைக்க போகிறோம். இது கொஞ்சம் வதங்க. இப்போ வந்து தக்காளி போடுவோம். தக்காளி வந்து முருங்கைக்காய் கூட்டுக்கு போடணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நம்ம தக்காளி போட்டோம் அப்படின்னா அந்த முருங்கைக்காயில் இருக்கிற கிரேவியை சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்புத்தன்மையோடு இருக்கும். வெறும் இதை சாப்பிட்டா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். நம்ம ஒரு தக்காளி போட்டோம் அப்படின்னா அந்த கிரேவியை வலிச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரசம் சாதத்துக்கெலாம் நல்லா இருக்கும் முருங்கைக்காய் கூட்டு. இது வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். முருங்கைக்காய் கூட்டு வந்து நம்ம கூட்டாக இருந்தாலும் பொரியலாக இருந்தாலும் ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. ஏன்னா அது உப்பு எடுக்காது ரொம்ப. வெறும் தொளி தானே, அது வந்து ஒரு கட்டை மாதிரி தான் இருக்கும், கம்பு மாதிரி. அதனால் உப்பெல்லாம் வந்து அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் போடுறது தான். உப்பு நம்ம கம்மியாக தான் போடணும். மஞ்சள் பொடி போடுவோம். இது நல்லா வதங்கும். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம முருங்கைக்காய் போட போகிறோம். வெறும் முருங்கைக்காய் மட்டும்தான் போடுறோம் இன்னைக்கு. வாழைக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், கத்திரிக்காய் போடலாம். இதெல்லாம் போட்டு வச்சா நமக்கு வந்து நிறையா இருக்கும். நமக்கு இப்போ முருங்கைக்காயே நிறையா இருக்குது. முருங்கைக்காய் இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மசாலா பொடி போடுவோம். இது வந்து தனி மிளகாய் பொடி. நம்ம தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. கொஞ்சம் குழம்பு பொடி, இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா முருங்கைக்காய் வந்து நல்லாவே வேகணும். ரொம்ப குழஞ்சி குச்சி குச்சாக கலர்ற அளவுக்கு வேகக்கூடாது. நம்ம நசுக்கி பார்த்தோம்னா முருங்கைக்காய் உடையிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து அதை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக நான் வெட்டி போட்டிருக்கேன். இது வந்து நம்ம எடுத்து மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும், இதுலேயே அது வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். முருங்கைக்காய் வந்து பாதி வேக்காடு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணிலாம் வற்றணும். இந்த தண்ணிலாம் வற்றி இந்த முருங்கைக்காயில் ஒட்டுற அளவுக்கு வந்துடணும் நமக்கு. நல்லா மணக்குது இந்த முருங்கைக்காயோட வாடை. அப்படியே இந்த மூடியை தூக்கின உடனே அவ்வளவு சூப்பராக மணக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும், வற்றி வரணும். முருங்கைக்காய் வந்து நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நம்ம இதுக்கு மேலே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இவ்வளோதான். இது வந்து நமக்கு நல்லா ஆறின உடனே மசாலா எல்லாமே இந்த முருங்கைக்காயிலே ஒட்டிக்கிறோம். எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம நிறையா வெங்காயம் போட்டு வதக்கினோம்னா கிரேவி நிறையா இருக்கும். நம்ம அதை வந்து வலிச்சு ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்காயை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மசாலாவை சாப்பிட மாட்டாங்க. அதனால் அதுக்கு வேஸ்ட்டாக ஆக்கணும். நம்ம கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். அதுக்கு மசாலா பொடி, வெங்காயம் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மசாலா ஒட்டிக்கிட்டு நல்லாயிருக்கும். முருங்கைக்காயை வந்து நம்ம நசுக்கணும்னா அப்பா இந்த அளவுக்கு நல்லா உடைஞ்சிடும். ரொம்ப உள்ளேயே கலண்டுறக்கூடாது. இந்த பாத்திரத்துலேயே இது வந்து கலண்டுச்சு அப்படின்னா நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஏன்னா ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா வெந்திருக்கணும், ஆனால் உடஞ்சிடக்கூடாது. இதை வந்து குக்கரில் வைக்கக்கூடாது. குக்கரில் வச்சோம்னா தனித்தனியாக கலண்டு போயிடும். இப்படி வந்து நமக்கு கிரேவி எனக்கா மசாலா ஒட்டிக்கிட்டு வராது. இது வந்து நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் வந்து நம்ம வீட்டில் மரத்துகளில் இருந்துச்சுன்னா அந்த முருங்கைக்காய் இன்னும் ருசியாக இருக்கும். நம்ம வீட்டு மரத்தில் பிடுங்கி நம்ம உடனே வைக்கிறோம் அப்படின்னா அந்த முருங்கைக்காய் வந்து அப்படியே வீடே மணக்கும். அதை வெந்துக்கிட்டு இருக்கும்போதே அப்படி ஒரு மணம் இருக்கும். இது நம்ம எப்படியும் கடையில் வாங்குறது அப்படிங்கிறதுனால அப்படி ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிருக்கும். அப்படிப்பட்ட காயவே வைக்கும்போது வீடே மணக்குது. அந்த மூடியை திறக்கிறேன், அப்படியே முருங்கைக்காய் வாடை அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. புது முருங்கைக்காய் போடுற போது நம்ம வந்து அதை பற்றி சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கைக்காய் எப்படிங்க நம்ம உடனே போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட வெந்திருக்கு. அது ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். சீக்கிரமே அந்த காய் வந்து புது காய்ங்கிறதுனால நல்லா பார்க்குறதுக்கு பச்சை பச்சைன்னு சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்காயை கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.